Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சுவுக்கு பில்லி சூனியம் வைத்ததா அந்த நாட்டுடைய அமைச்சர்கள் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறது பெரும் விவாதங்களை கிளப்பி இருக்கு. இந்திய பெருங்கடல்ல உள்ள குட்டி தீவு நாடுதான் மாலத்தீவு. இந்த நாட்டின் செயல்பாடுகள் கடந்த காலங்கள்ல பெரும் விவாதங்களை கிளப்பி இருந்தது. சமீபத்துல தான் அந்த நாட்டுல அதிபர் தேர்தல் நடந்தது. இந்த தேர்தல்ல முகமது muizzu புதிய அதிபரா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. இவர் சீனாவோடு நெருக்கம் காட்டி இந்தியாவை அதிகம் பகைச்சுக்கிட்டாரு. இதனால மாலத்தீவு பற்றி இந்தியாவில அதிகமா பேச்சு இப்போது வரைக்குமே அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கையில தற்போது இன்னொரு விவகாரம் குறித்து அதிபர் முகமது மொய்சுவுடைய பெயர் அடிபட்டு கொண்டிருக்கு. அதாவது மொய்சுவுக்கு சூனியம் வைத்ததா அந்த நாட்டு அமைச்சர் ஃபாத்திமத் ஷம்னாஸ் மற்றும் மற்றொரு அமைச்சரான ஆடம் ரமீஸ்னு இரண்டு அமைச்சர்களை போலீசார் கைது செய்திருக்காங்க. ஃபாத்திமத் ஷம்னாஸ் மாலத்தீவின் சுற்றுச்சூழல், பருவநிலை மாற்றம் மற்றும் எரிசக்தி துறை அமைச்சராக இருந்து வந்தாரு. தற்போது இருவரும் அமைச்சர் பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. பொதுவாக மாலத்தீவுல பில்லி சூனிய விவகாரம் அப்படிங்கறத அடிக்கடி ஒரு பெரிய பஞ்சாயத்தாவே வெடிச்சுக்கிட்டு இருக்கு. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் மனதூவி பகுதியில அறுபத்தி இரண்டு வயது மூதாட்டி பக்கத்து வீட்டுக்காரரால கத்தியால குத்தி கொலை செய்யப்பட்டாங்க. விசாரணையில மூதாட்டி பில்லி சூனியம் வச்சாங்க, அதனாலதான் குத்தி கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லி இருந்தாரு. ஆனா அப்படி எந்த சம்பவத்திலும் மூதாட்டி ஈடுபடவே இல்லை அப்படின்னுட்டு போலீசார் சொல்லியிருந்தாங்க. இந்த சம்பவத்துக்கு முன்னதாகவே பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்து பன்னிரெண்டுல மற்றொரு சம்பவம் வேற நடந்திருக்கு. அந்த ஆண்டு ஆளும் கட்சிக்கு எதிராக எதிர்கட்சியினர் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. இந்த போராட்டம் ஆளும் கட்சிக்கு தலைவலியை ஏற்படுத்துச்சு. எனவே எதிர்கட்சி தலைவர்களை தேடி தேடி கைது செய்தாங்க. அவர்களது அலுவலகங்கள்ல கூட தொடர்ந்து ரெய்டுகள் நடத்தப்பட்டது. இப்படி ரெய்டு நடத்திய போது எதிர்கட்சியினர் சிலர் சபிக்கப்பட்ட சேவலை போலீஸ்காரர்கள் மீது வீசியிருக்காங்க. இதனால போலீசார் அப்படியே பின்வாங்கிட்டாங்களாம். இப்படியாக மாலத்தீவுல பில்லி சூனியம் தொடர்பான குற்றங்கள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதன் தொடர்ச்சியாகவே தற்போது அதிபர் மொய்சுவுக்கு கூட பில்லி சூனியம் வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இருந்தாலும் இது தொடர்பா அந்த நாட்டு அரசு அதிகாரப்பூர்வமா எதையுமே தெரிவிக்கல. மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் பில்லி சூனியம் வைக்கிறது அப்படிங்கிறது கிரிமினல் குற்றம் கிடையாது. ஆனா இஸ்லாமிய சட்டத்தின் கீழ் இதற்காக ஆறு மாத சிறை தண்டனை வழங்கப்படும். பில்லி சூனியம், ஏவல் உள்ளிட்டவற்றின் மூலம் எதிர்த்தரப்பினருக்கு பாதிப்பை ஏற்படுத்திவிட முடியும் அப்படின்னுட்டு அந்த நாட்டு மக்களில் பெரும்பாலானோர் இப்போதும் கூட நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதும் நாம இங்கு குறிப்பிட்டு சொல்லணும். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.